கோவை மதுக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. மதுக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் இலக்கிய மன்ற நிறைவு விழா, விளையாட்டு விழா மற்றும் பள்ளி பரவலர்களை கௌரவிக்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ஷகிலா வரவேற்றார். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சிவராஜ் தலைமை ஏற்றார். சிறப்பு விருந்தினர்களாக மதுக்கரை நகரமன்ற தலைவர் நூர்ஜஹான் நாசர், மூத்த வழக்கறிஞர் முத்துசாமி ஆகியோர் பங்கேற்று அரசு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். பள்ளி வளர்ச்சியில் பங்காற்றிய 14 பேருக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கல்வியாளர் ஷலாம் பாஷா 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கி மாணவர்களின் திறனை பாராட்டி பேசினார். நிகழ்ச்சியின் முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் விஜயபாமா நன்றி உரை கூறினார். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மாரப்பன், கமலம், பாலசுப்ரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.